திருச்சி மாவட்டத்துல லைசன்ஸ் வாங்குறது, வண்டி ரெஜிஸ்ட்ரேஷன் பண்றது, இந்த மாதிரியான பணிகளுக்கெல்லாம் முன்னாடி திருச்சியில ஒரே ஒரு ஆர்டிஓ ஆபீஸ் தான் இருந்துச்சு. அங்க ஏற்பட்ட கூட்ட நெரிசல், பெருகி வர்ற வாகனங்களோட எண்ணிக்கை, இதெல்லாம் கவனத்துல வச்சு ஸ்ரீரங்கத்துல இன்னொரு ஆர்டிஓ ஆபீஸ் அப்படின்றது அமைக்கப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் திருச்சி, மணப்பாறை, திருவெறும்பூர் இந்த மாதிரியான பகுதிகள் எல்லாம் திருச்சி வட்டார போக்குவரத்து அலுவலக எல்லைக்குள்ளேயும், மாநகரத்தோட சில பகுதிகள் மண்ணச்சநல்லூர், முசிறி, லால்குடி, துறையூர் இதெல்லாம் ஸ்ரீரங்கம் அலுவலக எல்லைக்குள்ளேயும் கொண்டு வரப்பட்டுச்சு. இதுக்கப்புறம் திருச்சி ஆர்டிஓ ஆபீஸ் திருச்சி கிழக்கு, திருச்சி மேற்கு அப்படின்னு செயல்பட தொடங்கிச்சு. அதுக்கப்புறம் மணப்பாறை, திருவெறும்பூர், முசிறி, துறையூர், லால்குடியில ஆர்டிஓ ஆபீஸோட பிரிவு அலுவலகங்களும் செயல்பட தொடங்கிச்சு. அந்தந்த பகுதிகளுக்கான லைசன்ஸ் இதெல்லாம் பெற வழிவகையும் செய்யப்பட்டுச்சு. இந்த நிலையில ஸ்ரீரங்கம் ஆர்டிஓ ஆபீஸ் இருந்த இடத்துல வாகன பரிசோதனைக்கான போதுமான இடவசதி இல்லை அப்படின்றதாலையும், சாலை ஓரமா அங்கேயும் இங்குமா வாகனங்கள் நிறுத்தப்பட்டுட்டு வருது அப்படின்ற காரணத்துக்காகவும் ஸ்ரீரங்கம் ஆர்டிஓ ஆபீஸோட வாகன சோதனை அப்படின்றது யாத்ரி நிவாஸ்க்கு ஆப்போசிட்ல இருக்கிற அந்த எம்டி இடத்துல செயல்பட்டு வருது. அங்க வர்ற வாகன ஓட்டிகள் அவங்கவங்களோட வாகனங்களை பரிசோதனை செய்யறதுக்காக நீண்ட நேரம் காத்திருக்க வேண்டியிருக்கு. அப்படி காத்திருக்கிறவங்களுக்கு கொளுத்துற இந்த கோடைகால வெயில்ல நிழலுக்கு ஒரு நிழற்கூட கூட ஏற்பாடு செஞ்சு கொடுக்கல. அது மட்டும் இல்லாம தாகம் எடுத்தா தண்ணி கூட கிடைக்கிறது இல்ல அப்படின்னு புலம்பி வராங்க. அதனால ஸ்ரீரங்கம் ஆர்டிஓ ஆபீஸுக்கு வாகன சோதனை செய்ய ஒரு நிரந்தரமான ஒரு இடத்தையும், வாகன பரிசோதனை செய்ய வரவங்களுக்கான அடிப்படை வசதிகளை செஞ்சு தர திருச்சி மாவட்ட நிர்வாகம் நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வாகன ஓட்டிகளோட எதிர்பார்ப்பா இருக்கு.